Welcome to Chithus clip Tamil. இன்றைக்கி வந்து ஒரு நல்ல சூப்பரான சுவையான அரிசி பருப்பு சாதம். சிம்பிளாக சொல்லணுன்னா கூட்டாஞ்சோறுன்னு சொல்லலாம். ஏன்னா நாங்கள் சின்ன பிள்ளையில இருக்கும் போதெல்லாம் எல்லாம் கூடி சேர்ந்து விளையாடும்போது ஒவ்வொரு வீட்டிலேருந்து ஒவ்வொரு பொருள் எடுத்துகிட்டு வருவோம். அரிசி ஒரு வீட்டில், பருப்பு ஒரு வீட்டில், உப்பு ஒரு வீட்டில், காஞ்ச மிளகா ஒரு வீட்டில், கூட்டாஞ்சோறு ஆக்கிற குண்டான் ஒரு வீட்டில், எண்ணெய் ஒரு வீட்டில், அப்படியெல்லாம் கொண்டு வந்து சோறாக்கி சாப்பிட்டு மகிழ்ந்த அந்த பழைய ஞாபகம் இன்னும் எனக்கு நல்லா இருக்குது. எங்கள் ஊர் சைடு இது நாங்கள் அடிக்கடி பண்ணுவோம். ஐ மீன் கோயம்புத்தூர் சைடு இது ரொம்ப அதிகமாக பண்ணுவோம். மாதத்துக்கு 2 தடவை 3 தடவையாவது பண்ணிவிடுவோம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ரெடி பண்ணுறதும் சீக்கிரமாக ரெடி பண்ணி. இந்த அரிசி பருப்பு சாதம் செய்கிறதுக்கு நான் ஒரு 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசி, புழுங்கரிசி எது வேணாலும் வச்சுக்கலாம். ஊற வைக்கணும்னு தேவையில்லை. ஏன்னா இந்த சாதம் பண்ணுறதுக்கு 2 விஷயம் இருக்குது. ஒன்று வந்து சோறு, குழம்பு, ரசம், பொரியல்லாம் செஞ்சு சாப்பிட்ற வரைக்கும் நம்மளுக்கு பசி தாங்காது. அதனால இன்னொன்று குக்கர்லேயே குண்டான்லேயோ ஒரு 10 நிமிஷத்தில் சாப்பிட்றலாம், சீக்கிரமாக செஞ்சிடலாம். நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். குக்கரை அடுப்பில் வச்சு சூடானோன்னே தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் ஒரு 3-4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஏன்னா கடைசியில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்ற போகிறோம். அதனால் எண்ணெய் கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக கடுகு, ஒரு அரை சிட்டிகை கடுகு, அரை சிட்டிகை சீரகம். எல்லாம் சிட்டிகை கணக்கு தான், ஸ்பூன் இல்லை. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை. பொருள் போட்ட உடனே இப்படி பொரியணும். எண்ணெயை கருகி விடக்கூடாது, அளவாக சூடுபடுத்திக்கணும். ஒரு 5 பல் பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு 20 போல் சின்ன வெங்காயம் போடுறேன். கொஞ்சம் பெரிய வெங்காயமாக இருந்தாலும் 2ஆக கட் பண்ணி போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஆனால் சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். மிளகாத்தூள் போட போகிறோம், இருந்தாலும் ஃப்ளேவருக்காக 2 பச்சை மிளகா போடுறேன். அதிகம் காரம் இல்லை அதில். இது எல்லாமே நல்லா எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதக்கணும். வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். தனியாக எண்ணெயில் பெருங்காயத்தூள் போட்டோம்னா கருகிரும். அதனால தான் வெங்காயம் போட்டோன்னா பெருங்காயத்தூள் சேர்க்குறேன். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா பதமாக வெந்த உடனே தான், நல்லா அந்த எண்ணெயில் வதக்கினோடனே தான் தக்காளி போடணும். தக்காளி வந்து சின்ன சின்ன தக்காளி 2 தக்காளி தான் போட்டிருக்கேன். அதிகம் தக்காளி இதில் சேர்த்தோம்னா தக்காளி சாதமாயிரும். அதனால் இது 2 சின்ன தக்காளி தான், டேஸ்ட்டு புளிப்பு டேஸ்ட்டுக்காக சேர்த்துருக்கேன். இதோட 2 காஞ்ச மிளகா 2ஆக ஒடிச்சு இதோட சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெயில் எந்த அளவுக்கு வதங்கினா போதும். தக்காளி வந்து ரொம்ப அப்படியே கொல கொலன்னு வதங்க வேண்டாம், இந்த அளவுக்கு வதங்கினாவே போதும். கூட்டாஞ்சோறு ஆக்கும்போது எங்கே இதெல்லாம் நாங்கள் வணக்கி வைக்கிறோம், எல்லாமே அப்படியே பச்சையாக போட்டு தான் வைப்போம். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டிருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கிறேன். எல்லாம் பச்சையாக போட்டாலும் டேஸ்ட்டு இப்படி தான் இருக்குன்னு சொல்லவே முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் அரை சிட்டிகை, குழம்பு மிளகாய்த்தூள் வந்து 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி 2 ஸ்பூனாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னா சாம்பார் பொடி கூட நீங்கள் ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம், நல்லா இருக்கும். ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த மசாலாவை வந்து எண்ணெயில் நல்லா வதக்கிடணும். முக்கியமானது இதுதான், பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடணும். ரொம்ப எண்ணெய் கம்மியாக ஊற்றிருக்கோம், கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிடுங்க. அதில் நல்லா அந்த மசாலாக்கள் வேக வச்சுருங்க. நல்லா வதக்கி வதக்கி அப்படியே வேக வச்சிடணும். பாருங்கள், இந்த மாதிரி கருகாமல் அந்த மசாலாக்கள் அந்த எண்ணெயில் வதங்கியிருக்கணும். ரொம்ப முக்கியம் தான்.
இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கோம்ல அந்த அரிசி பருப்பை அதை இதில் சேர்த்துக்கலாம். அரிசி வந்து நான் 3:1 அந்த இதில் தான் எடுத்திருக்கேன். 3 பங்கு அரிசினா 1 பங்கு பருப்பு, துவரம் பருப்பு. இப்போ அரிசி பருப்பை நான் இதில் சேர்த்துக்கிறேன். கையோட இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு தேவையான உப்பும் இதில் சேர்த்து நல்லா அந்த மசாலாவோட அரிசி பருப்பு ரெண்டையுமே நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் ஒரு 2 நிமிஷமாவது அதை நல்லா கலந்து விடணும். நேரம் இருந்தால் அரிசி பருப்பை வந்து முன்கூட்டியே ஊற வச்சுடுங்க. ஒரு 20 நிமிஷம் ஊறி அதுக்கப்புறம் நம்ம இந்த அரிசி பருப்பு சாதம் செஞ்சோம்னா நல்லா இருக்கும். ஆனால் இதில் வந்து நம்ம ஊற வச்சு செய்ய முடியாது. ஏன்னா இது நம்ம அவசரத்துக்காக செய்கிறோம். அதுவும் இல்லாமல் நேரம் கம்மியாக இருக்கும். அதனால் ஊற வச்சிட்ருக்க நம்மளால் முடியாது. ஆனால் ஒன்று பண்ணலாம், நம்ம இந்த தாளிப்பெல்லாம் முடிஞ்சு வெங்காயம் தக்காளியெல்லாம் வணங்குற வரைக்கும் முதல்லயே எடுத்த உடனே அரிசி பருப்பை ஊற வைக்கலாம். தண்ணி வந்து குக்கரில் எப்போவுமே நம்ம சாப்பாடு வைக்கிறதுக்கு வைக்கிறோம்ல, 1க்கு 2 அந்த மாதிரி வைப்போம். உங்கள் குக்கருக்கு எவ்வளோ தண்ணி எப்படி வைப்பீங்களோ அந்த அளவுக்கு வச்சுட்டு விசில் வந்து ஒரு 3 விசில் விட்டு இறக்கிடுங்க. சோறு நல்லா வெந்திருக்கணும். உதிரி உதிரியாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு உப்பு காரமெல்லாம் பார்த்துக்கலாம். காரம் சரியாக இருக்கும். ஏன்னா நம்ம காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, மிளகாய்த்தூள் எல்லாமே போட்டிருக்கோம். உப்பு மட்டும் பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா இந்த டைமில் கொஞ்சமாக உப்பும் போட்டுட்டு நல்லா குக்கரை மூடி ஒரு 3 விசில் வர வரைக்கும் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு 3 விசில் விட்டு இறக்கி வச்சுருக்கேன். இறக்குன உடனேயுமே நெய் ஒரு ஸ்பூன், நல்லா பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் நெய் அப்படியே மேலாப்பில் எல்லா பக்கமும் விட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, நல்லா பொடியாக அரிஞ்ச கொத்தமல்லி தழையை கொஞ்சம் மேலே அப்படியே தூவி விட்டு நல்லா கலக்கிடலாம். நெய் வந்து இந்த மாதிரி கடைசியில் விட்டு நம்ம கலந்தோம்னா நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும் இந்த அரிசி பருப்பு சாதம். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு அப்பளம் வச்சாலும் நல்லாயிருக்கும். நான்வெஜ் ஏதாவது சில்லி அந்த மாதிரி வச்சாலும் நல்லாயிருக்கும். ஒரு சுவையான அரிசி பருப்பு சாதம் செய்து காட்டியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.